Hi hello traders and investors. இருபது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஸோ செவ்வாய்க்கிழமைக்கான முன்பங்கு சந்தை அனாலிசிஸை பேஸ் பண்ணுற அளவுக்கு நம்மளுக்கு இந்த குளோபல் மார்க்கெட்டை பேஸ் பண்ணுற அளவுக்கு மேஜர் இண்டெக்ஸில் எப்படி கம்ப்ளீட் ஆயிருக்கு அப்படிங்கிறத பார்ப்போம். ஸோ அதில் கிஃப்ட் நிஃப்டி இண்டெக்ஸ் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பாசிட்டிவாக வந்து கம்ப்ளீட் ஆயிருக்கு. என்ன இண்டிகேட் பண்ணுது இந்தியன் ஸ்டாக் மார்க்கெட் ஓப்பன் ஆகிறதுக்கு முன்னாடி அப்படின்னு பார்த்தீங்கன்னா Nifty fifty index positive or gap up வந்து ஓப்பன் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஸோ இது just for one of the neutral லெவல்னால neutral or gap down open ஆகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் கூட இருக்குது. ஸோ நம்மளுக்கு இதை வச்சு எக்ஸாக்டாக வந்து ப்ரெடிக்ட் பண்ண முடியாத ஒரு சுச்சுவேஷன் தான் கிஃப்ட் நிஃப்டி இண்டெக்ஸ் வந்து நம்மளுக்கு இருக்குது. ஸோ டவ் ஜோன்ஸ் ஃபியூச்சர்ஸ் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பாயிண்ட் ஒன் த்ரீ பர்சன்டேஜ் வந்து நெகட்டிவாக வந்து கம்ப்ளீட் ஆயிருக்கு. நாஸ்டாக் பார்த்தீங்கன்னா பாயிண்ட் செவன் எயிட் பர்சன்டேஜ் வந்து நெகட்டிவாக வந்து கம்ப்ளீட் ஆயிருக்கு. ஸோ எஸ்என்பி ஃபைவ் ஹண்ட்ரட் வந்து எஸ்டர்டே வந்து யூஎஸ் மார்க்கெட் வந்து ஹாலிடே. ஸோ அதனால் டேட்டாஸ் வந்து நம்மளுக்கு ஃப்ரைடே என்ன டேட்டாவோ அந்த டேட்டா தான் நம்மளுக்கு என்ன இருக்குது. ஹாங்சாங் சைனீஸ் மார்க்கெட்டை பேஸ் பண்ணுற அளவுக்கு so one point one three percentage வந்து நம்மளுக்கு நெகட்டிவாக வந்து கம்ப்ளீட் ஆயிருக்கு. ஜப்பான் இண்டெக்ஸை பொறுத்தளவுக்கு பாயிண்ட் ஃபோர் பர்சன்டேஜ் வந்து நம்மளுக்கு நெகட்டிவாக கம்ப்ளீட் ஆயிருக்கு. ஸோ ஓவராலாக இண்டெக்ஸை பொறுத்தளவுக்கு நம்மளுக்கு ரிப்போர்ட் என்ன பார்த்தீங்கன்னா ஸோ ஆல் இண்டெக்ஸ் நம்மளுக்கு நெகட்டிவ் ஆர் நியூட்ரலாக தான் நம்மளுக்கு க்ளோஸ் ஆயிருக்கு. இந்தியன் இண்டிசஸை பொறுத்தளவுக்கு எஸ்டர்டே வந்து ஒரு மார்க்கெட் வந்து நியூ ஆல் டைம் ஹை வந்து கிரியேட் பண்ணி விட்டுச்சு. ஸோ அதில் சென்செக்ஸ் பார்த்தீங்கன்னா ஸோ எழுபத்தி ரெண்டாயிரத்தி எட்நூறுக்கு மேலே இருந்துச்சு. அண்டு நிஃப்டி ஃபிஃப்டி பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டாயிரத்தி ஒன் எயிட்டி தான் ஆல் டைம் ஹையாக வந்து இருந்துச்சு. ஓகே, ஸோ இதுதான் வந்து எஸ்டர்டேவோட நிஃப்டி ஃபிஃப்டி இண்டெக்ஸை பேஸ் பண்ணுற அளவுக்கு நம்மளுக்கு ஆல் டைம் ஹை கிரியேட் பண்ணியிருக்கு. நம்மளுக்கு point nine point three nine percentage வந்து பார்த்தீங்கன்னா சென்செக்ஸ் வந்து நம்மளுக்கு பாசிட்டிவாக வந்து கம்ப்ளீட் ஆயிருந்துச்சு. நிஃப்டி ஃபிஃப்டியை பொறுத்தளவுக்கு பாயிண்ட் த்ரீ செவன் பர்சன்டேஜ் வந்து பாசிட்டிவாக கம்ப்ளீட் ஆயிருந்துச்சு. நிஃப்டி பேங்க்கை பொறுத்தளவுக்கு பாயிண்ட் த்ரீ டூ பர்சன்டேஜ் வந்து பாசிட்டிவாக நம்மளுக்கு கம்ப்ளீட் ஆயிருக்கு. ஸோ ஐடி இண்டெக்ஸ் நம்மளுக்கு நெகட்டிவாக வந்து க்ளோஸ் ஆயிருக்கு. கமாடிட்டிஸை பொறுத்தளவுக்கு நம்மளுக்கு குரூட் ஆயில் யூஎஸ்டி பார்த்தீங்கன்னா பாயிண்ட் சிக்ஸ் ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து நெகட்டிவாக கம்ப்ளீட் ஆயிருக்கு. பிரெண்ட் குரூட் ஆயில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பாயிண்ட் எயிட் த்ரீ பர்சன்டேஜ் வந்து நெகட்டிவாக வந்து கம்ப்ளீட் ஆயிருக்கு. ஸோ ஏடிஆர் பர்ஃபார்மன்ஸை பேஸ் பண்ண அளவுக்கு எஸ்டர்டே வந்து யூஎஸ் மார்க்கெட் ஹாலிடேனால ஸோ நம்மளுக்கு ஏடிஆர் பர்ஃபார்மன்ஸ் கிடையாது. ஸோ அதனால் இதை பொறுத்தளவுக்கு நம்மளுக்கு நியூட்ரல் அப்படின்னே தான் நம்ம வந்து கன்சிடர் பண்ணிக்கணும். ஸோ அப்போ overall global market data base பண்ண அளவுக்கு ஓவரால் இண்டெக்ஸ் வந்து நம்மளுக்கு நெகட்டிவாக நியூட்ரலாக இருக்குது. இந்தியன் இண்டிசஸ் எஸ்டர்டே பாசிட்டிவாக க்ளோஸ் ஆச்சு. ஸோ கமாடிட்டிஸை பொறுத்தளவுக்கு நம்மளுக்கு நெகட்டிவ், ஏடிஆர் வந்து நம்மளுக்கு நியூட்ரலாக இருக்கனால ஸோ நம்மளால் கரெக்டான ப்ரெடிக்ஷன் வந்து ஸோ மார்க்கெட் வந்து ஒரு கேப் டவுன் ஸோ இப்போ அதாவது நெகட்டிவாக ஒரு கேப் டவுனில் ஓப்பன் ஆகிறதுக்கான சம் சான்சஸ் வந்து இருக்குது அப்படிங்கிறது தான் என்னோட ஒரு எக்ஸ்பெக்டேஷனாக இருக்குது. அண்ட் எஃப்ஐஐடிஏவோட டேட்டாவை பேஸ் பண்ணலுக்கு எஃப்ஐஏ வந்து நெட் சேல்ஸ் நெட் சேல்ஸ் எவ்வளோ பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா எழுநூற்றம்பத்தி நாலு கோடி வந்து நெட் சேல்ஸ் வந்து எஃப்ஐஏ வந்து பண்ணியிருக்காங்க. டிஐஏ பொறுத்தளவுக்கு நெட் பையிங் வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ நெட் பையர்ஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா நானூற்றம்பத்தி ரெண்டு கோடி வந்து நெட் பையிங் வந்து பண்ணியிருக்காங்க. அண்ட் ஒரு த்ரீ இம்பார்ட்டண்டான நியூஸ், கோல் இந்தியா வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ மைன்ஸ் வந்து கிரிட்டிக்கல் ம மைன்ஸாக இருக்குது அப்படின்ட்டு டேட்டா வந்து பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. அதாவது கவர்மெண்ட் வந்து டேட்டா வந்து பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. இந்த த்ரீ மைன்ஸ் வந்து என்ன பண்ண போகிறாங்க அப்படிங்கிறதான் இனிமேல் வரக்கூடிய நியூஸை பேஸ் பண்ணியிருக்கு. ஸோ த்ரீ மைன்ஸ் வந்து கிரிட்டிக்கலாக கிரிட்டிக்கலாக இருக்கனால ஸோ டிமாண்ட் வந்து எப்போதுமே அதிகமாக இருக்கும் மைன்ஸுக்கு. ஏன்னா பவர்ஸ் எல்லாமே இதில் இருந்தால் ப்ரொடக்ஷன் ஆகிறனால ஸோ இந்த கம்பெனியில் சம் வால்டாலிட்டி மூவ்மெண்ட் இருக்கிறதுக்கான சான்சஸ் வந்து இருக்குது, சரிங்களா? அண்டு சுகரோட அவுட்புட் வந்து two point four eight percentage வந்து ஃபால் ஆகிருக்கு. ஸோ இது one of the sugar cane இண்டஸ்ட்ரியை பொறுத்தளவுக்கு one of the negative news. அதாவது இருபத்தி ரெண்டு புள்ளி முப்பத்தாறு மில்லியன் டன்ஸ் வந்து ஃபால் ஆயிருக்கு. ஓகே, அண்டு நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட்டை பேஸ் பண்ணுற அளவுக்கு சிக்ஸ்டீன்த் ஃபினான்ஸ் கமிஷன் வந்து ஜான்வரி மந்த்தே வந்து நம்மளுக்கு அதாவது கிரியேட் பண்ணியிருக்காங்க. அரவிந்த் பங்கரியா அப்படின்ட்டு ஒரு அந்த பெயர் கொண்ட ஒரு நபர் நபர் வச்சு ஸோ இந்த ஃபினான்ஸ் கமிஷன் வந்து கிரியேட் பண்ணியிருக்காங்க. ஸோ இது one of the positive or negative for Indian stock market, சரிங்களா? ஓகே, ஸோ இதான் வந்து நம்மளுக்கான இன்னைக்கு கிடைச்ச நியூஸ். அண்ட் நெக்ஸ்ட்டு இன்னைக்கான ஈவெண்ட்ஸ் அப்படின்னு செக் பண்ணுறப்ப பெருசாக இம்பாக்ட் பண்ணுறக்கூடியது கிடையாது. சிக்ஸ் ஓ கிளாக் பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலியாவோட ஆர்பிஐ மீட்டிங்ஸ் மினிட்ஸ் இருக்குது. And evening seven o'clock பார்த்தீங்கன்னா இன்ஃப்ளேஷன் ரேட் வந்து இயர் ஆன் இயர் வந்து எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறது கனடாவோட டேட்டா வந்து நம்மளுக்கு பப்ளிஷ் பண்ண போகுது. அதாவது கனடாவோட இன்ஃப்ளேஷன் எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும், சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா Nifty fifty, bank Nifty, fin நிஃப்டிக்கான major support distance என்ன? ஸோ இன்றைக்கான டெக்னிக்கல் லெவல்ஸை பேஸ் பண்ணுற அளவுக்கு இன்ட்ராடே லெவல்ஸில் மார்க்கெட் எந்த பக்கம் மூவ் ஆக சான்சஸ் இருக்குது ஸோ அப்படிங்கிறது ஜஸ்ட் நம்ம செக் பண்ணிக்குவோம். Nifty fifty index so one day time ஃப்ரேம்லேருந்து இருக்குது. லாங் டேர்மை பொறுத்தளவுக்கு மார்க்கெட் ஆல்ரெடி நம்ம சொன்னோம் கண்டினியூஷன் கேண்டில் வந்து கிரியேட் பண்ணிட்டு போயிட்டு இருக்கு அப்படின்னா. ஸோ ஆல் டைம் ஹையாக பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டாயிரத்தி நூற்றி இருபத்தெட்டை வந்து நம்ம வச்சுருந்தோம். இப்போ நெக்ஸ்ட் ஆல் டைம் வண்டி ஹை பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டாயிரத்தி நூற்றி எண்பது வந்து கிரியேட் பண்ணியிருக்கு. நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி மார்க்கெட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ட்ரெண்ட் ரெசிஸ்டன்ஸை போயிட்டு எனக்கு ரீச் பண்ணி ஆகணும் அப்படிங்கிறதா என்னோட எக்ஸ்பெக்டேஷனாக இருக்குது அப்படின்னா. அண்டு ஸ்ட்ராங்கான ரெசிஸ்டன்ஸ்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டாயிரத்தி முந்நூறு, சரிங்களா? இது வந்து ஒன் ஆஃப் the resistance. அதை பிரேக் பண்ணால் இருபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறு வந்து நெக்ஸ்ட் ரெசிஸ்டன்ஸாக ஸோ நம்மளுக்கு வந்து கிடச்சிருக்கு. ஸோ என்னோட ஃபைனல் ரெசிஸ்டன்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த ட்ரெண்டை போயிட்டு டச் பண்ணிவிட்டு மார்க்கெட் வந்து கீழே விழுகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது அப்படிங்கிறதான் என்னோட ஒரு எக்ஸ்பெக்டேஷனாக இருக்குது. அண்ட் இன்றைக்கி நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறது இருபத்தி ரெண்டாயிரத்தி முந்நூறு போகலாம் அப்படிங்கிறது தான் என்னோட ஒரு பாசிட்டிவ் மூமெண்ட்டுக்கான ஒரு எக்ஸ்பெக்டேஷன், சரிங்களா? ஓகே, ஸோ மேஜர் சப்போர்ட் ரெசிஸ்டன்ஸை பொறுத்தளவுக்கு நம்மளுக்கு என்ன பர்ஃபார்மன்ஸ் பண்ணிட்டு இருக்கு அப்படிங்கிறது ஜஸ்ட் நம்ம செக் பண்ணிக்குவோம். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா மார்க்கெட் நம்மளுக்கு சாரி ஃபார் the interruption கிட்டத்தட்ட மார்க்கெட் நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டாயிரத்தி நூற்றி எண்பத்தாறு வந்து நியூ ஆல் டைம் ஹையாக வந்து கிரியேட் பண்ணியிருக்கு. ஸோ இன்றைக்கி என்னோட எக்ஸ்பெக்டேஷன் எப்படி இருக்குது நிஃப்டி ஃபிஃப்டி இண்டெக்ஸை பொறுத்தளவுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ மார்க்கெட் ஆல்ரெடி செல்லிங் ஆகிட்டு இருக்குது. ஃபர்தராக வந்து சப்போர்ட் எடுக்குது, நியூட்ரலாக ஓப்பன் ஆகுது அப்படின்னா சப்போர்ட் வந்து இந்த லெவலில் வந்து எஸ்டர்டே எடுத்த மாதிரி இங்கேயே வந்து சப்போர்ட் எடுக்கலாம். இல்லைனா இந்த லெவலில் வந்து மார்க்கெட் வந்து சப்போர்ட் எடுக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் வந்து நிஃப்டி ஃபிஃப்டி இண்டெக்ஸ்க்கு வந்து இருக்குது, சரிங்களா? ஒன்ஸ் இதை பிரேக் பண்ணிச்சு அப்படின்னா நெக்ஸ்ட் நம்மளோட சப்போர்ட் பார்த்தீங்கன்னா இருபத்தொன்று தொள்ளாயிரத்தி எழுபதில் வந்து சப்போர்ட் எடுக்க சான்சஸ் இருக்குது. இல்லை எனக்கு இங்கேருந்து சப்போர்ட் எடுத்து மார்க்கெட் வந்து அப் ட்ரெண்ட் ஏறுது அப்படின்னா இந்த லெவல் ரெசிஸ்டன்ஸை பிரேக் பண்ணுறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்கும். இல்லைனா இங்கேருந்து ஒரு ரீட்ரெஸ் கன்ஃபர்மேஷன் கொடுத்துட்டு அடுத்து again new new all time high create பண்ணிவிட்டு ஸோ இந்த டார்கெட் வந்து மூவ் ஆகலாம். இருபத்தி ரெண்டாயிரத்தி இரநூத்தி முப்பது டார்கெட் வந்து மூவ் பண்ணுறதுக்கான பாசிபிலிட்டிஸ் வந்து இருக்குது. ஸோ பேங்க் நிஃப்டி இண்டெக்ஸை பொறுத்தளவுக்கு நம்மளுக்கு நல்ல ஒரு கன்ஃபர்மேஷனில் தான் உட்காந்துருக்கு. மார்க்கெட் ஃபர்தராக செகண்ட் டைம் வந்து நம்மளுக்கு சப்போர்ட்டில் வந்து உட்காந்துருக்கு. ரெசிஸ்டன்ஸ் வந்து இந்த ஜோனை போட்டிருக்கோம். ஸோ அப்போ இந்த ஜோனை போயிட்டு ரீச் பண்ணுறதுக்கான பாசிபிலிட்டிஸ் நம்மளுக்கு அதிகமாகவே இருக்குது. நாற்பத்தி ஆறாயிரத்தி எட்நூறு டு தொள்ளாயிரம் அந்த ஜோனை போயிட்டு ரீச் பண்ணுறதுக்கான பாசிபிலிட்டிஸ் நம்மளுக்கு அதிகமாக இருக்குது. இதை பொறுத்தளவுக்கு நம்மளுக்கு மேஜர் சப்போர்ட் ரெசிஸ்டன்ஸ் என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுவும் நம்மளுக்கு ஒரு கிளியர் கட் இன்ஃபர்மேஷனில் தான் வந்து உட்காந்துருக்கு. எஸ்டர்டே என்னோட ரெசிஸ்டன்ஸ் போயிட்டு ஹிட் பண்ணவே இல்லை. ஃபர்தராக நம்ம மார்க்கெட் வந்து அது ஒரு ஜஸ்ட் ரீட்ரெஸ்ட்டாக நான் கன்சிடர் பண்ணுறேன் அப்படின்னா ஸோ எனக்கு இன்றைக்கி வந்து ப்ராப்பரான சப்போர்ட் இங்கே எடுக்குது அப்படின்னா ஃபர்தராக அகைன் போயிட்டு என்னோட ரெசிஸ்டன்ஸை ரீச் பண்ணுறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. சரிங்களா? ஒன்ஸ் என்னோட சப்போர்ட் ஓடுச்சுன்னா நெக்ஸ்ட்டு சப்போர்ட் பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஆறு இரநூத்தி தொண்ணூறு இதுதான் என்னோட நெக்ஸ்ட்டு சப்போர்ட்டை நான் வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்கேன். எனக்கு இந்த லெவலில் வந்து சப்போர்ட் எடுத்துகிட்டு போகிறதுக்கு அப் ட்ரெண்ட் போகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் தான் அதிகமாக இருக்கிற மாதிரி எனக்கு தெரியுது. ஏன்னா ரெசிஸ்டன்ஸ் இங்கே இருக்குது. ஒன்ஸ் இந்த ரெசிஸ்டன்ஸை பிரேக் பண்ணுச்சுன்னா நாற்பத்தாறு தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று அடுத்த லெவல் ரெசிஸ்டன்ஸாக நம்மளுக்கு வந்து இருக்கும். ஃபின் நிஃப்டி இண்டெக்ஸை பொறுத்தளவுக்கு ஸோ டுடே வந்து வீக்லி எக்ஸ்பைரி டே. ஸோ சேஃபாக வந்து ட்ரேட் பண்ணுங்கள். ரொம்ப முக்கியமான அப்டேஷன் வந்து ஃபின் நிஃப்டியை பேஸ் பண்ணுற அளவுக்கு கொடுக்குறேன். ஒன்ஸ் இந்த ட்ரெண்டை வந்து எனக்கு எஸ்டர்டே வந்து டச் பண்ணிடுச்சு. சரிங்களா? அந்த ட்ரெண்டில் இருக்கக்கூடிய ரெசிஸ்டன்ஸை பிரேக் பண்ணிச்சுன்னா நெக்ஸ்ட் மார்க்கெட் வந்து இருபத்தி ஓராயிரத்தி பதினெட்டு வரையும் மார்க்கெட் மூவ் ஆக சான்சஸ் இருக்கும். ஓகே, ஸோ அதில் இந்த லெவலும் ஒன்று முக்கியம். இருபத்தி ஒன்று எட்நூறு அந்த லெவலையும் வந்து கொஞ்சம் நீங்கள் நல்லா வந்து பார்த்துக்கோங்க. அது பிரேக் பண்ணிடுச்சுன்னா அகைன் ஒரு ரீட்ரேஸ் கன்ஃபர்மேஷன் கொடுத்துட்டு மார்க்கெட் போயிட்டு ஸோ இருபத்தி ஓராயிரத்தி பதினெட்டு வரையும் போகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் வந்து ஃபின் நிஃப்டி இண்டெக்ஸை பேஸ் பண்ணுற அளவுக்கு நம்மளுக்கு இருக்குது. சரிங்களா? ஸோ மேஜர் சப்போர்ட் ரெசிஸ்டன்ஸை பொறுத்தளவுக்கும் ஸோ அதுதான் நம்மளுக்கு எஸ்டர்டே வந்து ஸ்ட்ராங்கான சப்போர்ட் வந்து கிளியராக வந்து எடுத்திருக்கு. பட் என்னோட ரெசிஸ்டன்ஸ் இது வந்து நான் நியூவாக வந்து ஆட் பண்ணியிருக்கேன். என்னோட ஸ்ட்ராங்கான ரெசிஸ்டன்ஸ் நெக்ஸ்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபதாயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி ரெண்டை அந்த ஸ்ட்ராங் ரெசிஸ்டன்ஸ் நம்ம வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். ஸோ ஒன்ஸ் இந்த ரெசிஸ்டன்ஸை பிரேக் ஆச்சுன்னா நம்ம இவ்வளோ தூரம் வந்து தாராளமாக வந்து வெயிட் பண்ணலாம் நம்மளோட டார்கெட்டுக்காண்டி. சரிங்களா? But trailing stop loss use பண்ணிக்கணும். இன்ட்ராடே லெவல்ஸ் பொறுத்தளவுக்கு ட்ரைலிங் ஸ்டாப் லாஸ் யூஸ் பண்ணிக்கோங்க. ட்ரேடிங் நீங்கள் எதை எடுப்பீங்களோ அதை யூஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இது ஜஸ்ட் நம்ம ஒன் ஹவர் டைம் ஃப்ரேம் வச்சு அனலைஸ் பண்ணியிருக்கோம். இது இல்லாமல் இன்ட்ராடே அனாலிசிஸ் வந்து ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஃபைவ் மினிட்ஸில் வச்சு ஸோ நம்ம ட்ரேட் வந்து எக்ஸிக்யூட் பண்ணுவோம் ஆர்டர் வந்து. சரிங்களா? ஸோ இதுதான் நம்மளோட major and support major and major support distance சொல்கிறது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இவ்வளோ தான். So I am not a SEBI registered advisor. This video full and fully பார்த்தீங்கன்னா எஜுகேஷன் பர்பஸ் ஒன்லி. இந்த லெவல்ஸ் எல்லாமே நம்மளுக்கு ரொம்ப அக்யூரஸியாக எல்லா டேஸுமே ஒர்க் ஆகும். சம் டேஸ் மட்டும் அக்யூரஸியாக ஒர்க் ஆகும்னா ஸோ அன்றைக்கி வந்து ட்ரேட் வந்து ஸ்கிப் பண்ணிவிட்டு வெளியே வந்துடுவோம். ஸோ அதனால் ஓரளவு லெவல்ஸ்லாம் லேர்ன் பண்ண கற்றுக்கிட்டீங்க அப்படின்னா ஸோ உங்களுக்கு ட்ரேட் எடுக்க கொஞ்சம் சேஃபாக இருக்கும். சரிங்களா? ட்ரேட் எடுக்கிறதுக்கு இந்த லெவல்ஸ்லாம் கொஞ்சம் சேஃபஸ்ட்டு ஜோனில் போய்ட்டு ட்ரேட் எக்ஸிக்யூட் பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும்.
அண்ட் நெக்ஸ்ட் என்ன பார்த்தீங்கன்னா, ஸோ நம்மளோட வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணிடுங்க. ஸோ உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் யாராவது ஸ்டாக் மார்க்கெட் பற்றி லேர்ன் பண்ணிட்டு இருந்தாங்கன்னா, ஸோ அவங்களுக்கு வந்து இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணி விடுங்க. ஓகே, ஸோ மறக்காம நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். Thank you.